மகா கணபதி. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள மனதாலும் பொருளாதாரத்தாலும் வேதனை ஏற்பட்டு வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு நடமாடுகிற சக்தி இருக்கு என்ற ஒரு குழப்பமும் உருவாகி இருக்கு. அது மாந்திரிக தீவினைகளால் ஆனது. அதை நீக்கி உன் பிள்ளைக்கு நல்வாழ்வு கொடுத்து வாழ வச்சா போதுங்களா? கால் சொல்லலாம். இந்தா மன தெளிவோடு வாழ வைக்கிறேன். தெளிவு உண்டு மகனே. இந்தா செல்வாக்கா இருப்பேன். அதே அரியலூர் எல்லை, என் மகன் வெளிநாட்டுல இருக்கான், அவனுக்கு நல்ல வாழ்க்கையும் செல்வமும் கிடைக்கணும்னு கேட்டு வந்த மகன் கால் விட்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கே மாதாவினுடைய திருவுருவம் இருக்கிறது. அதே போல பெண்மகளுடைய மனநிலைகளுக்கும் உன் மனநிலைக்கும் ஒரு சிறிய இடைவெளி இருக்கு. இந்த இடைவெளியை நீக்கி இனிமையா வாழ வச்சா போதுங்களா? உன் மகனுக்கு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து உயர்வாக்கி தரப்பா. கால் விட்டு வரலாம்.
செய்வன குலம்.
அதை நீக்கி தெளிவாக்கி தரேன். இந்த அப்படி ஜெயிச்சுப்பா. சக்தி உண்டு. என் ஆசையும் அன்பும் என்னாலும் உண்டு. அதே அரியலூர் மாவட்டம் உடல்நிலையால் பாதிக்கப்பட்டு வந்தவர்கள். ஓ வரலாம். உட்கார முடியுமா? யாருமா அது? நின்னுக்காங்க நின்னுக்காங்க. உன்னுடைய கட்டுமனை ஆகிய வீட்டுக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள மாரியம்மனுடைய திருவருள் நிறைந்த ஒரு சக்தி அந்த எல்லையில இருக்கு. மூன்றாண்டு காலங்களாக பிள்ளையால் மன வருத்தமும் செல்வங்களால் தேய்வும் உடல்நிலை நரம்பியல் சம்பந்தமான குறையும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு செய்வினைகள் காரணம் என்று சொன்னது உண்டு. நடந்தது உண்மையே ஆகும். கிரகப்படி சனி பகவானுடைய கோளாறு தான் இதற்கு உண்மையானது. இதை மாற்றி உங்களை நல்லா வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
வர்றான். வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடாம்.
பிள்ளைங்க கல்யாணம் ஆகி வாழ்க்கை இல்லை.
இந்த தை மாதத்துல இருந்து அந்த வாழ்க்கையை நல்லாக்கி தரேன்.
பாப்பாவுக்கு மாப்பிள்ளை அமைய.
தை மாதத்துல இருந்து நல்லாக்கி தரேன், நடக்கும். சந்தோஷமா இரு, வெற்றி அடைவாய். சென்று வருங்க. பெங்களூர், பெங்களூர்,
எப்படி போய் சொல்றது? ஒரு பையன் பெரிய
பெங்களூர்.
பெரியவருக்கு வழி விடுங்க, அவர் போட்டோம்.
என் குதிரை கோர்ட்டுக்குள்ள போகுது. நீதிமன்றத்துல யாருக்கும் வழக்கு வச்சிருக்கீங்களா? வா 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 வா. என்னப்பா நீதிமன்றத்துல வழக்கு?
சின்ன பொண்ணு காலம் ஆயிடுச்சு. அது பதினோரு வருஷமா இன்னும் முடியல.
கால் வந்துட்டு வரலாம். நமக்கு இதுவரை வரலன்னு பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. கருசாமிக்கு பாப்பா, அந்த பொண்ணுக்கு சேர வேண்டிய பணமும் வரணும், அந்த நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பும் வரணும். சரியாக ஜனவரியிலிருந்து ஆறாவது மாதத்துக்குள்ள வெற்றியாக்கி தரேன், செல்வத்தை பெற்று தரேன், வாரிசை வாழ வைக்க ஓடிப்போ. அதே பெங்களூர் எல்லை உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? வா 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 வா. யாருமா அவரு? யாருக்கு பார்க்கணும்? என்ன செய்து என்ன செய்து இங்க தள்ளி
எனக்கு தான் பார்க்கணும் சாமி. மூணு மாசமா உடம்பு சரியில்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா எல்லாம் நல்லா இருக்குன்னு.
கையப்படி கண்ணமுடை தாய் கால் வந்து நீ உட்கார்ல. கழுத்து பக்கத்துல உளைச்சல், மார்பு சமத்துல வீக்கம் இருக்கிறது மாதிரி கற்பனையில தெரியுது, ஆனா வீங்கல, ஆனா வலி எடுக்கு, திடீர்னு மூச்சு எடுக்க முடியல,
ஆமா சார். ஆ
இப்படி கிடக்கு. ஆனா உள்ளுக்கு போய் மருத்துவத்தை பார்த்தா காட்டுல இருந்து நுரையீரல்ல இருந்து எல்லாமே நார்மல். இது எப்படி நடந்தது என்பது ஒரு கேள்வி. கால் வந்துவா கருப்பசாமிக்கு இவளுக்கு ஒரு ஆவியினுடைய தொடக்கம் பாதிக்கப்பட்டிருந்தது. இரவெல்லாம் இவ கண்ணுக்கு கண்ட கண்டதா தெரியும், எங்கேயோ கூட்டு போறது மாதிரி இருந்து நம்ம என்ன அப்படின்னுலாம் உணருவ. உண்மையா?
உண்மை சாமி.
இதை மாத்தி தெளிவு தந்தா தெரியுங்களா? கால் விட்டுவா. கருப்பசாமிக்கு வாப்பா.
ஜெயிச்சு தரேன். மூன்று முறை என்னைய பார்க்கவா.
வாங்க.
அடுத்த புதன்கிழமை வந்து சார் ஜெயிச்சிரும். ஓடு கருப்பசாமிக்கு பெங்களூரு எல்லை. என் பையனை நல்லாக்கி கொடுக்குற சாமி. நீங்க எல்லாம் என்ன சாமி? என்ன செய்யணும் உன் பையனுக்கு?
பையன்
எங்க இருக்கான்? என்ன செய்யணும் அவனை?
நல்ல புத்தி கொடுங்க.
கால் வந்துட்டு வா. நல்ல புத்தி புட்டி. உன் பையனை பார்த்தேன், அடிக்கடி மயங்கிக்கிட்டுதான். மயக்க நிலை ஏற்படுது. மயக்கம்னா உடல்நிலையான இல்ல. சரியானா? காலு அங்க என்ன இருக்கு பாரு. சரியா தப்பா? கால் வந்துட்டு வா. நம்ம பாட்டுல அப்புறம் அவன் எடுத்து உடைக்கான். Ring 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 ring. இதுக்கிடையில அடிக்கடி ராசா வண்டியில சுத்துற, புரியுதா? கூட தனியே சுத்தல, ஜகஜால ஜோடியோடு சுத்துறாரு. நல்ல குளிர்ந்த இடமா போறாரு. ஏர்போர்ட்டுக்கு அந்த பக்கத்துல பார்க்கிங் லெவல்ல போறாரு. கால் வந்துட்டு வா. நிக்காங்களா
ரெண்டு ரவுண்டு போயிட்டு ரெண்டு ரவுண்டு போயிட்டு
அங்க மேல? கருப்பசாமிக்கு இந்தா அவன் மனத்தை மாத்தி தாரேன், உனக்கு கட்டுப்பட வைக்க. ஒரு பெண்ணிட்ட இருந்து அவனை பிரிச்சு தெளிவா வாழ வைக்க. ஓடிப்போ. அதே பெங்களூர் எல்லை என் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடு ஐயா, என் ராசா, நீ தான் தஞ்சம்னு கேட்டு வந்தான். இதுல யார் யார் நீங்கன்னா?
கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க, ஆள் போடணும். கொஞ்சம் போனாலும் கொஞ்சம் வழி விடுங்க.
ரெண்டு பேரும் நீங்க அண்ணன் தம்பியாடா? அப்படியே தம்பி அண்ணனுமா?
இன்னும்
ஏதோ குழப்பி பார்க்க பேர் தெளிவா தான் இருக்கான். சரி உட்காருங்க உட்காருங்க. என்ன வேணும் செல்ல மக்களுக்கு? ஒருத்தனுக்கு தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு வெற்றி வேணும், உண்மையா இல்லையா? இன்னொருத்தனுக்கு மனதளவுல ஒரு முடிவு எடுக்க முடியாம குழப்பிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ஒரு தெளிவு வேணும். வேற என்னடா வேணும்?
நான் லவ் பண்ணேன் சார் ஒரு பொண்ணு.
ரொம்ப முக்கியமான விஷயமாச்சடா. இப்ப எங்க இருக்காரு அசாத்தி?
ஆயிடுச்சு, ஒன்றரை மாதம் மேலே ஆயிடுச்சு சார். அவளை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அவள் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல.
இல்லையா அண்ணா, திருத்த வேண்டாமா அவனை? நானே அப்படித்தானே செஞ்சேன், அவனை எப்படி திருத்துறது அப்படிங்கிறியா? காலில் விட்டு வாங்க. நீ உட்காருமா, நீ உட்காருமா, நீ உட்காருமா. தம்பி வா, நீ மூணாவது மகனா? யார்ட்டையும் மாட்டிக்கிறலையே, இனிமே தான் ஆரம்பிக்கிறேன். உட்காரு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள லீலா வினோதமான கிருஷ்ணனுடைய அவதாரம் தான் அந்த பிள்ளைகளெல்லாம். ஆனா இப்ப நீ நினைக்கிற பொம்பளை உனக்கு கிடைக்க மாட்டா. ஆனா வேணும்னு என்ன பிடிவாதம் பிடிக்க போறியா? கண்டிப்பா வேணுமா?
வேணும்ன்றான் சாமி.
வேணுங்கிறான். உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
அவனோட ஒய்ஃபோட தங்கச்சி தான்.
உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
உண்மையை சொல்லுங்க.
உண்மையை சொல்லணும். கால் வந்துட்டு வா. நீ இருந்தா உண்மையை சொன்னா நான் குற்றவாளி ஆயிடுவேனே. என்ன பண்றது? கண்ண மூடு. அவளை மனம் திரும்பி வந்து உன்னிட்ட சேர வைக்கிறேன்டா. அவ எங்க இருக்கா, எப்படி போனா, யாரால மறைக்கப்பட்டா, அந்த செய்திகள் உனக்கு தேவையில்லை. அது எனக்குள்ளேயே இருக்கட்டும். கொண்டு வந்து சேர்க்கிறேன். கால் விட்டு வா.
என்னோட பொண்டாட்டி நாற்பது நாள்ல வருவான்னு சொல்லியிருக்கிறாங்க சாமி. இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு.
இப்போ இந்த ரெண்டு பேரையும் வர வைக்கணுமா?
ம்.
கண்டிப்பா வர வைக்கணும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அங்க ஒரு பொம்பளை ராணி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காள, அவன் மண்டையில செவிட்டு அடிச்சோம்னா எல்லாரும் திரும்பி வந்துருவாங்க. வர வச்சு தரலாமா? இந்த அப்படி அவளையும் வர வைக்கிறேன். இந்தா உன் வாழ்க்கையும் கூட்டி வைக்கிறேன். நல்லா இருக்கு.
நல்ல வேலை ஒன்று நிரந்தரமா கொடுங்க.
அதான் வேலையை பத்தி முதல்ல சொல்லிட்டேனே.
ம்.
ஒரு தேர் ஒரு மாதம் பொறுத்துக்கோ. வாடா செல்லம், வாடா. இந்தா புண்ணியமுடைவாய், நல்லா இருக்கும். சரி. ம் வாழ்க வாழ்க வாழ்க. வற்றாத செல்வமே வாழ்க வாழ்க. சிவராமன், உன் பேர் என்னடா? ஏ தம்பி, லட்சுமண பெருமாள் நம்ம குடும்பத்து பேரு.
லட்சுமணன்.
எந்த ஊருடா?
பெங்களூர்ல தான் திருப்பதி.
பெங்களூர். பெங்களூர். அதே பெங்களூர் எல்லை தன்னுடைய குழந்தையினுடைய நலத்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? ஆமா, குழந்தைன்னு சொல்லிருக்க நீ பிள்ளை.
எங்க பொண்ணு.
என்னடா குழந்தைக்கு என்னடா?
உடம்பு சரியில்லப்பா, உடம்பு சரியில்லை.
கால் விட்டுவா. கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா, பொன்னான இடம் தேடி போகலாமா? வாடா ஏ செல்லம் வா. இது யாருடா இது? இது யாரு?
என் பையன் ஊர்ல இருக்கிறான்.
உன் ஒய்ஃபுங்கடா. ஏன் ஊர்ல இருக்கடா?
நான் கூட்டார் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், அட்ரஸ் இல்லாமல் கூட்டார். அடுத்த
சரி கொண்டா பிள்ளைய என்கிட்ட தாடா. ஆ வா தாத்தாட்ட வா, தாத்தாட்ட வாடா.
என்ன இல்லை, இது
ஏலே கண்ணை முடிக்கா நீ. ஓஹோ, இல்லை, இது சாதாரண உடல்நிலை கோளாறு தான். விஷம் சொந்தமான பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆனால் நீ கவலைப்பட வேண்டாம், உன் பிள்ளைக்கு ஒண்ணும் செய்யாது. வேற தொழிலை பத்தி என்ன செய்யணும் உனக்கு?
வேலை செய்யற இடத்துல இருக்குது சாமி, அப்படி இருக்குது சாமி.
சில பேருடைய இடைஞ்சலால் உன் மனம் பாதிக்கப்பட்டிருக்கு. மாத்தி தார, தெளிவா இருந்ததா.
இன்னொன்று, அண்ணன் இறந்து போயிருந்தாரு. அதே வீட்டில் இருக்கோம் அங்கே.
ஆறு மாதம் வீட்டை மாத்திக்காங்கடா, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கடன் மனவேதனையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வருகவே வருகவே இறைவா என் தலைவா. என்னடா தொழில் செய்த?
பில்டிங் பில்டிங் கட்டி.
அப்படியா? கண்ணு முடுறா கொஞ்ச நேரம். ஒன்னே முக்கால் ஆண்டுகள் இதற்கு முன்னால வந்த ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு முன்னால வந்த ஆர்டர்கள்லாம் இப்போ வராது.
உண்மைதான்.
கூட இருக்கிறவர்கள் பிரிந்து உன்னை பேதப்படுத்தினார்கள்.
ம்.
எதிர்பாராமல் எடுத்து கான்ட்ராக்ட் எடுத்த கட்டிடங்களை நடத்த முடியாமல் அறகுறையாக வைத்து மனவேதனை அடைந்தாய். அதுல சில கெட்ட பேர்களும் கடன்களும் ஏற்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் கிரகங்களா அல்லது என்னுடைய தொழிலுக்கு யாரும் இடைஞ்சல் செய்திருக்கிறார்கள் என்னும் குழப்பம் உன் உள்ளத்தில் உண்டு. கல்லுண்டு வா. அதனால அந்த தடங்கலான லீலைகளை மாற்றி உன் தொழிலை உயர்த்தி தாரேன்.
சரி சாமி.
என்ன, இந்த மாதம் ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நிறைய ஆர்டர்கள் வரும். ஒரு காம்ப்ளெக்ஸுக்கு உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். அந்த கான்ட்ராக்ட்ல நீ உயர்வாய். ரெண்டு கோடி ரூபாய் பட்ஜெட்.
சாமி, அடுத்து குழந்தை ஒரு ஆண் குழந்தை.
அப்படியா? நீ கண்ண மூடு. உன் லைன் படி இல்ல, அதான் அவட்ட கேக்குறேன். ஆஹ் இந்தா வா. மயில் வாகனன் என்ன பேருமா?
மயில்வான் முருகர்.
அது யாருமா? வெற்றிவேல் முருகனுக்கு. வா குட்டிங்க வா. உனக்கு ஒரு தம்பி பிறக்காண்டி.
சரி.
ஆமா, தை மாதத்துல இருந்து தோன்றும். போ. கருப்பசாமிக்கு ஐயா, என் கல்யாண வாழ்க்கையும் நடத்தி தரணும், என் மன குறையவும் தீர்க்கணும்னு கேட்டு வந்தது யாருடா? வா, கால் வந்துட்டு வா. நமச்சிவாயம் வாழ்க. ஏ தம்பி, திருவாசகம் படிச்சிருக்கியா?
கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி
கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கியா? அப்படியா? எழுதுனது யாரு திருவாசகத்தை?
மாணிக்க வாசம்.
வானதி பதிப்பகமா?
மாணிக்க வாசம்.
மாணிக்கம் சார், கால் வந்துட்டு வா. வானதி பதிப்பகம். நாதல் தாழ்வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சி நீங்காதான் கடல் வெல்க. நல்ல பாட்டு. சிவசிவா என்று இருக்க வாழ்க்கையில இதுவரை நிம்மதியும் அடையாம ஒரு முடிவும் கிடைக்காம புலம்பிக்கிட்டு மைண்ட் டிப்ரெஷன் ஆன மாதிரி பாதிக்கப்பட்டுட்டேன். உண்மையாடா? காலில் விட்டுவா.
இப்ப என்னடா வேணும்?
மனைவி எனக்கு கட்டுப்பட்டு ஒற்றுமையாக சந்தோஷமா வாழணும் சார்.
அவன் உன்னை முட்டா பையன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காளேடா, அவன் எப்படி உனக்கு கட்டுப்படுவா? நீ வேணா அவளுக்கு கட்டுப்படலாம். நீ கொஞ்ச நாள் அடங்கிப்போ, அதுக்கிட்ட அவளை அடக்கி தாரேன்.
சரிங்க சார்.
விடுறா சத்திய வாங்கிட்டேன், ஓடிப்போ.
ஆசீர்வாதம்.
புண்ணியம் பெற்றிருப்பாய் மகனே, ஆனந்தம் அடைவாய். வருக கருப்பசாமிக்கு. கருப்பசாமி உங்களையே பிடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்களா பெண்ணை கொண்டு விட போறீங்களா, நானா யாரையும் போய் பிடிச்சி கல்யாணம் முடிச்சுக்கிடவா அப்படின்னு ஒரு குழப்பத்துல ஒரு பேர் கிடக்கான். அவன் ரொம்ப கட்ட ஆளு, ஏழு அடி இருப்பான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சாந்தமயில் வாகனனுக்கு, சத்திய குணசீலனுக்கு, செந்தூர் பதியனுக்கு, என் சிந்தை வாழ் குமரனுக்கு. இன்னொரு தரம் கல் எலி. அப்படியா சுவாமி, வார நேரம்லாம் எனக்கு ஆறுதல் சொல்லுதீங்களா அல்லது நடைமுறையை கொண்டு வாரீங்களா? நான் என்ன முடிவு எடுக்க எனக்கு ஒண்ணும் புரியல. ஆனாலும் உங்க மேல வச்ச அன்பும் பக்தியும் என்னால பிரிக்க முடியல. அதனால நான் வந்துகிட்டு இருக்கேன்னு உன் உள்ள சொல்லுதடா. கால் வந்துட்டு வா. நான் எப்பொழுதுமே அழுதுகிட்டு இருக்க பிள்ளைய தட்டி கொடுத்து கண்ணீர் விடும் பொழுது இடுப்புல எடுத்து முகத்தெல்லாம் தொடச்சி அதுக்கு பிறகு உணவு கொடுத்து அதை வளர்த்து விடுவேன். உன்னுடைய காலம் கல்யாண காலம் இனிமேல் தான் வரப்போகுது. அதை நினைச்சு வேதனைப்பட்டு ஒரு முடிவு கிடைக்கிறேன்னு நீ அழுதுகிட்டு இருக்கும் பொழுது இப்ப என் தோல் எடுத்து உன்னை வச்சிருக்கேன். அதனால உன்னை நான் கல்யாணம் முடிச்சுதான் இறக்கி வைப்பேன். புண்ணியமாயிரு, தை பிறந்தா வழி பிறக்கும், தங்கமே தங்கம், தொழிலையும் உருவாக்கி தரேன்.
தொழில் எப்படி உருவாகும்?
அதுக்கு முதல்ல பணம் வேணுமே, இந்தா தந்துட்டேன்.
ஆமாம் ஐயா, அந்த தொழில் எப்படி உருவாகுன்னு தெரியலையே.
எத்தனை லட்சம்டா வேணும்?
அது ஒரு ஆறு ஆறு லட்ச ரூபாய் மேலே.
இல்ல அஞ்சு லட்சம் ரூபா உனக்கு. புத்தி சிகாமணி பெத்த பிள்ளை, புன்னகை செய்து இந்த பிள்ளை.
ரெண்டு பேருமே கண்ணாடியை கழிச்சு கொடுங்க. உட்காருங்க.
தம்பி என்ன செய்த?
வேலை பார்த்தேன் சார். வேலை பார்த்தேன் சார். வேலை பார்த்துட்டு ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறேன்.
என்ன வேலை பார்க்க? அப்படியா?
காலேஜில் வேலை பார்க்குறேன், ஆஃபீஸில்.
என்ன செய்யணும் உனக்கு இப்போ?
வேலை நல்ல வேலை வேணும், கல்யாணம் பண்ணி.
கொஞ்சம் கண்ண மூடுங்க. யாரோ வாராங்களா? யாரு? அம்மா வீரகாளி, என்ன விஷயமா நீ வந்து நிக்க? அந்த எல்லையில நான் உண்டு, இவன் வீட்டுக்குள்ளேயே உண்டு. உண்டா? கால் உண்டு. மகிழ்ச்சி அடைவாய், ஆனந்தம் அடைவாய், மகிழ்ச்சி அடைவாய். நெல் கால் வந்துட்டு வா. சுவாமியே. மதுரைன்னு எந்திரிச்சிட்டோம், நம்மளை கூப்பிடுதாரோ கூப்பிட மாட்டேங்காரோ தெரியாது ஐயா.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழாவது மாதத்துல வேலையில் உறுதியான நிலையை கொடுக்கிறேன்.
சரி சாமி.
சரிதானா? அதற்கு பின்பு கல்யாணத்தை நிர்ணயிக்கிறேன்.
சரிங்க சாமி.
சொந்தக்காரங்கள்ட்ட பொண்ணு எடுக்கணும்னு நினைச்சா நீ தோத்து போயிருவ.
ஆமாம் சாமி.
எல்லாரும் ம் ம்
ஆமாம் ஆமாம்.
முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஆமா, யாரு? ஆன்லைன் ஜாதகத்துல பெண்ணு வந்துடும்.
சரிங்க சாமி. பையன் சின்னவனுக்கு வெளிநாடு போகிறதுக்கு நாளைக்கு ரூபா கட்டணுமா?
நாளைக்கிலிருந்தே தயாராயிரு, ஜெயிச்சு வருவான்.
ஆ, அனுப்பிடலாமா சாமி?
போ, தைரியமா அனுப்பு, நான் இருக்கேன், என் மேல பாரத்தை போட்டு செய், வெற்றி அடைவாய்.
ஆ சரிங்க சரிங்க சாமி.
நல்லா இருங்க மக்களே. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் கணவருடைய மனதுக்கும் எனக்கும் கொஞ்சம் குழப்பம் இருக்க, அதுக்கு ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு ஒருத்தி கேட்கிறாள. யாரம்மா அது? வாராய் நீ வாராய். ஏம்மா இவர் யாரு?
கணவர்
உங்க ரெண்டு பேருக்கும் என்ன குழப்பம்?
ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்காரு. எந்த நேரம் பார்த்தாலும் பதட்டமாவே இருக்கு.
கால் வந்துட்டு வாங்க.
ஃபோன் சைலண்டில் போடுங்க.
அல்லது சைலண்ட்ல போன வைங்க. என்னடா தம்பி வரலாம். மங்களம் அருள்வாய். நீங்கெல்லாம் தொடாம இருங்க. கண்ணமுடாயே. என்னடா வேலை பார்க்குற?
கலைத்தொழில் கலைத்தொழில்
கலைத்தொழில். என்ன தொழில்?
தப்பாட்டம்
அப்படியா?
கம்சன்.
டம்க்கு டப்பர டம்க்கு டப்பர. அதா உயர்ந்த ஒரு தொழில், பாரம்பரிய வாத்தியம் விளையாடாது.
ஆமாம் ஆமாங்க சார்.
கொஞ்சம் பக்கத்துல வா, நீ தொடாம இரு சொல்லியிருக்கோம்ல, அமைதியா இருக்கணும். கண்ணமுடு. ஒரு ஆவி இவன் மேனியை பிடிச்சிருக்கு, அதனால இரவில் தூங்க மாட்டான். படபடப்பு அதிகம் வரும், கண்ணுக்கு என்னென்னலாமோ தெரியும், பிரேதங்கள்லாம் காட்சி தெரியும். சரிதானடா? கால் விட்டுவா. நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல். ஒரு காலத்துல நீங்க உழைக்கிற போதெல்லாம் ஒரு பையன் புடிங்கிட்டு புடிங்கிட்டு போவான். அவன் இப்ப இருக்கானாடா? அவனை நோட்டீஸ் அடிச்சு ஓட்டுனாங்க, செத்து போயிட்டான் பாத்தியா? நூறு தடவை கால் விட்டுவான்.
போன அமத்து பையன் பசியோடு இருக்கல. அதனால அந்த தீய சக்தியை நீக்கி தந்துருந்தேன். நீங்க இருக்கிற வீட்டை பேண முடியாம கொஞ்சம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதையும் சரியாக்கி தாரேன். இப்ப வருமானம் காணாத வேலைகள் வேதனையும் துயரமும் நடந்து அடிக்கடி போராட்ட உணர்வுகள் தோன்றுது. இதை நீக்கி செய்துதான் போதுமில்ல. மூணு முறை என்னைய பார்க்கவா, மூன்றாவது முறை நீ தெளிவாயிருவ. இந்தா உனக்கு அதிர்ஷ்டம் அழைக்கும், தொழில் கூடும். கொஞ்சம் கண்ணை மூடி இப்பமே நிப்பாட்டுறேன். பக்கத்துல வாடா, கூடுறா கருசாமிய.
வீர valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு.
வா. வீட்டுக்குள்ள ஒரு முனக்கஞ்ச தங்கக்க, அது என்ன சத்தம்? இந்த அப்படி நல்லா ஆனந்தம். கருப்பசாமி. ஆமா, மதுரை வீடு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்னென்ன வீடு?
இங்கிட்டு பின்னி வச்சு
கால் வந்துட்டு வரலாம். ஆளு அந்த கொஞ்ச நேரம் இறக்கம் வந்தாச்சு சாமிக்கு, கவலைப்படாத. ஏ தம்பி, நல்ல காலில் விடலை, தப்பு இல்லையா? நான் எங்க பேசுனாலும் யார் என்ன பார்த்துட்டே இருப்படா. என்னமா ஒண்ணு வருவாண்டி தருவாண்டி
மலையாண்டி மலையாண்டி.
பழனி பழனிமலைக்கு போயிருக்கியாப்பா?
அது
பழனிமலைக்கு போயிருக்கியா?
போனது
ஒரு முறை போய் பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணணும். தை மாதத்துக்குள் கூட உன்னுடைய வீட்டை நான் வித்து தாரேன், கவலைப்படாத.
மனைவியால விற்க வேண்டிய சூழ்நிலை, மனைவியால விற்க வேண்டிய சூழ்நிலை.
புரியல? கண்டிப்பா வித்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. அவளுடைய மனமும் அவளுடைய வரவு செலவும் உன்னை இப்ப இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. அவன் உள்ளத்தை திருத்தி தாரேன், தெளிவு பண்ணி தாரேன். ரொம்ப ஓப்பன் பண்ணாத, கால் வந்துவா. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி ஒரு வார்த்தையை சொன்னாம்ல, அதுக்கு தான் இருக்கும். சும்மா சொல்ல வாப்பா. கடனை தீர்க்க கை நிறைய காசும் வீட்டை வித்து இடமாற்றி இருந்தால் குடும்பம் ஒற்றுமையாகும் என்ற உண்மைக்கு. ஓஹோ, அது ஏன் அப்படி வந்துச்சு? அதுக்கு எதுவும் காரணம் இருக்கா? கடனுக்கு காரணத்தை சொல்லணுமா அல்லது கடனை தீர்த்து தரணுமா? ரெண்டுல ஒண்ணு.
தீர்த்து தரணும்.
தீர்த்து தரணும்.
ஆ, தீர்த்து தரணும்.
உன் வீட்டுக்காரன் எங்க இருக்கான்?
அவன் களத்தில் களத்தில் வச்சுக்கோங்க சாமி.
சரி, கண்ணை மூடு. ஒரே நிலையில என்னைய சிந்தி.
குபேர. இந்தா இந்த கனி உன்னுடைய வியாபாரத்தையும் பெருக்கும், கடனையும் தீர்க்கும், வெற்றியாக்கி தரேன். வா மகளே, முடியா
போன வட்டம் கடவுள் உள்ள இல்லை, சாமி உள்ள இல்லை எங்க வீட்டுல. சாமி உள்ள இல்லை எங்க வீட்டுல.
இதை கொண்டு போய் சரியாயிடும்.
கும்பிட்டுட்டு தான் இருந்தேன்.
என்ன செஞ்சுக்காங்க. இப்போ ஒரு போட்டா வாங்கிட்டு போயிருங்க
போட்டோ போட்டு மல்லிகைப்பூ போட்டு கும்பிட்டு
கடைக்கு. ஆ சரி, ஓகே. அப்ப அதில் கொண்டு போய் மாலை தாரம் போட்டு விடு. ஒரு மாலை கொடுப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. மதுரையில இருந்து கல்யாண விஷயமா யாரும் கேட்க வந்திருக்கீங்களா? யாரு? ஆ, பொம்பளை பிள்ளைக்கு மாலையை கழுத்துல போடக்கூடாது.
சரிப்பா.
என்னை நினைச்சுக்கோ. நல்ல இந்தா மகளே, சகல செல்வமும் கோடி பணமும் பெற்று மனங்குளிர வாழ்வாய். வெற்றி உண்டு. மாலை மிக முக்கியம், மிக மிக முக்கியம். சரி விடுறா மாலையை பத்தி விவரத்தை கட்டு. போ போ போ.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.